ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகை சிம்ரன் அவர்கள் அஜித் சாருக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூலி படம் வெற்றி அடையணும், அதுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் கார் ரேஸில் என்ட்ரி கொடுத்த நடிகர் அஜித் குமாருக்கும் அண்ட் அரசியலில் என்ட்ரி கொடுத்த நடிகர் விஜய்க்கும் என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போதான் குட் பேட் அக்லி படத்தில் வேற லெவலான ஸ்பெஷல் கேமியோல சிம்ரன் அவர்கள் நடிச்சிருந்தாங்க. வாலி படத்தோட விண்டேஜ் சீன்லாம் இந்த குட் பேட் அக்லி படத்தில் ரீக்ரியேட் பண்ணி வேற லெவல் மொமெண்ட்டாக கொடுத்திருந்தாரு ஆதிக் ரவிச்சந்திரன். சிம்ரன் அவர்களை கேமியோவாக கொண்டு வர போறாரு நியூஸ் வந்ததுமே கண்டிப்பாக இது வாலி மூவிலேருந்து வர ஸ்பெஷல் சீனாக தான் இருக்கும் அப்படின்னு அப்போவே நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் கெஸ் பண்ணாங்க. அதே போல் இந்த படத்தில் அந்த சீனை கொண்டு வரும்போது அண்ட் அதே போல் அதே பிஜிஎம் வச்சு வெறித்தனமான மொமெண்ட்டாக இருந்தது. அண்டு அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் சிம்ரன் அவர்கள் அந்த சீனை மென்ஷன் பண்ணி என்னோட ஸ்பெஷல் மொமெண்ட் இது, ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்தேன், அஜித் சார் கூட அகைன் ஒர்க் பண்ணது வேற லெவல் மொமெண்ட்டாக இருந்தது அப்படின்னு அதை சொல்லியிருந்தாங்க. குட் பேட் அக்லி படம் சீன் பை சீன் ஆதிக் ரவிச்சந்திரனால முழு ஃபேன் பாய் சம்பவமாக உருவாகி இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட் படமும் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் எடுக்க போறாரு. அண்ட் அந்த படம் குட் பேட் அக்லி மாதிரி சேம் ஃபேன் பாய் சம்பவமாக இருக்காது, இது ஒரு செம்மையான கதைக்களத்தோட ரெடி ஆகிட்டு இருக்கு. அதே ஜேனரில் எடுத்தால் கண்டிப்பாக போர் அடிச்சிடும், அதனால இது டிஃப்ரெண்டான ஜேனர், கண்டிப்பாக எல்லா சென்டர் ஆடியன்ஸையும் இது கவர் பண்ணும் அப்படின்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காரு. அதே போல இப்போ தூத்துக்குடி ஹார்பர்ல ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் அங்கே போயிட்டு இருக்கு. ஸோ ஃபுல்லாக ஹார்பர்ல தான் அந்த சீன் எல்லாமே எடுக்க போறாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிம்ரன் அவர்கள் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.